அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாளக்குறிச்சி, மணவாளக்குறிச்சி பக்கத்தில் மாதவிளை, சேரமங்கலம் மாதவிளை. இந்த இடத்துக்கு பேர் மாதவிளை தானம்மா? மாதவிளையில் இருக்குது பார்த்துருங்க. ஒரு வீடு இருக்குது, அஞ்சு சென்ட்டு. வழி நாலு அடி தான் உண்டு, நாலு நாலரை அடி தான் வழி உண்டு. இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட் இடம், வீடு. வீடு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்குமாக்கா?
இதான் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு.
தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இது ஹாலு. அதில் போய் யார் இருக்கா? பிள்ளை படுத்து கிடக்கலாம்.
சளி இல்லை இல்லை.
இல்லை இல்லை, இது ஒரு பெட்ரூமு. கீழே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்கும் பொதுவாக ஒரு காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இருபது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அஞ்சு சென்ட் இடம், நல்ல ஒரு இடம் தான். லோ பட்ஜெட்டில் யாராவது வீடு வாங்கணும்னு சொன்னால் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், நான் அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. இது கிச்சனு, இது ஒரு ஸ்டோர் ரூம். உங்களுக்கு பஸ் ஸ்டாப் எல்லாம் பக்கம்தான். திங்கள் சந்தை பக்கம் மாதவிளை. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பரை Contact பண்ணுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வீடு இடங்கள் ஏதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ணுங்கள்.